அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு நண்பர் கேட்டார், எனக்கு என் இன்கம், என் சேலரி, என் வருமானத்தை அதிகப்படுத்த சொல்லி நான் துஆ செய்யணும், அதுக்கு எனக்கு அரபுல அந்த துஆவை எழுதி கொடுங்க என்று சொல்லி கேட்டார். நான் அவருக்கு சொன்னேன், அல்லாஹ்விடத்துல காசு பணத்தை அதிகப்படுத்த சொல்லி கேட்க வானம், அல்லாஹ்விடத்துல பீஸ் ஆஃப் மைண்டையும் செல்ஃப் சாட்டிஸ்பேக்ஷனையும் கேளுங்க, ஆத்ம திருப்தியையும் மன நிம்மதியையும் கேளுங்க. இதுதான் அல்டிமேட் ஒப்ஜெக்டிவ். உலகத்துல மனிதனுக்கு இருக்கக்கூடிய வசதிகள், ஒரு புதிய ஒரு ப்ராடக்ட் ஒன்றை வாங்குறான், புதிய ஒரு ஃபோன் ஒன்றை வாங்குறான், ஒரு லேப்டாப் ஒன்றை வாங்குறான், வாகனம் ஒன்றை வாங்குறான். அதோட எக்ஸைட்மெண்ட் எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? ஒரு மாசம், 3 மாசம், 6 மாசம், ஒரு வருஷம். அதுக்கு பின்னால மனிதன் அதுக்கு யூஸ் டு ஆவிடுவான், அதுக்கு அவன் பழகி போயிடும், அது போரிங்காக இருக்கும். அதுக்கு பின்னால அடுத்த கட்டத்துக்கு போகணும், ஒரு அப்டேட் பண்ணணும் என்று சொல்லி மனிதன் யோசிப்பான். இதுதான் இந்த உலக வாழ்க்கையுடைய யதார்த்தம். அண்மையில ஒரு பணக்காரர் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் காரை வாங்கினார். அதுல பெறுமதி 1 பில்லியன், அதாவது 100 கோடிக்கும் மேல. எவ்வளவு காலத்துக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கும்? 6 மாசம், ஒரு வருஷம், சரி கூடினால் ஒரு 5 வருஷம். அதுக்கு பின்னால இப்ப இது அவுடேட்டட், இப்ப இது வந்து சலிச்சு போயிட்டு புளிச்சு போயிட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொன்னாங்க, சஹீஹ் புகாரில 6446, அதே போல சஹீஹ் முஸ்லிம் 1051. நபி அவங்க சொன்னாங்க, லைஸல் கினா அன் கஸ்ரத்தில் அரப், சொத்து செல்வம், காசு பணம், மெட்டீரியல் அதிகமாக இருக்குது என்றது அல்ல ஒரு மனிதன் ரிச் என்றதுக்கு அடையாளம். மாறாக இன்னமல் கினா கினன் நஃப்ஸ், அவனுக்கு பீஸ் ஆஃப் மைண்டும் செல்ஃப் சாட்டிஸ்பேக்ஷனும் யாருக்கு கிடைக்குதோ அவன் தான் உண்மையான பணக்காரன், உண்மையான ஒரு ரிச் பர்சன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. உங்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிறார். ஒரு மெட்டீரியலிஸ்டிக் வியூ பாயிண்ட்ல அவரிடத்துல இல்லாத எதுவுமே இல்லை. உலகத்துடைய பவர் வேணுமா, சொத்து செல்வம் வேணுமா, புகழ் வேணுமா, எல்லாமே இருக்குது. குறைன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் அவருக்கும் ஒரு கவலை இருக்குது. என்ன கவலை தெரியுமா? ஏன் நீங்க நோபல் பிரைஸை வந்து மரியா கொரினா மச்சாடோவுக்கு கொடுத்தீங்க, வெனிசுவேலாவுடைய ஒப்போசிஷன் லீடர்? அதே போல நீங்க ஏன் வந்து 2009ல பராக் ஒபாமாக்கு நோபல் பிரைஸை கொடுத்தீங்க, ஏன் எனக்கு தரல என்றது அது அவருடைய கவலை. இதுதான் இந்த உலக வாழ்க்கையுடைய யதார்த்தம்.